வணக்கம். ஜனவரி 11ஆம் தேதி வரக்கூடிய சனி பிரதோஷம் அன்னைக்கு இந்த ஒரு இலை நம்ம கையில் இருந்தால் போதும், கடனெல்லாம் தீர்ந்து பணம் தாராளமாக நம்ம கையில் புரளும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்வது, பிரதோஷ விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானையும் அவருடைய துணைவி பார்வதி தேவியையும் வழிபட வேண்டிய முக்கியமான ஒரு நாள். பிரதோஷம் அப்படின்னாலே பாவங்களை நீக்குவது அப்படின்னு தான் பொருள்படுது. பிரதோஷ காலம் அப்படிங்கிறது ரொம்பவே மங்களகரமாகவே பார்க்கப்படுது. பிரதோஷம் அப்படிங்கிற பெயர் அந்தி காலத்தை குறிக்குது அப்படிங்கிறதுனால சூரிய அஸ்தமனத்துக்கு சற்று முன்பாக மற்றும் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அபிஷேகம் செய்து இறைவனை வேண்டலாம். பால் நீண்ட ஆயுளை தரும் அப்படின்னும் நெய் மோட்சத்தை தரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்தை கண்குளிர பார்க்கலாம். அதே போல் பொதுவாகவே அந்தி நேரம் சூரிய அஸ்தமனத்துக்கு 1.5 மணி நேரத்திற்கு முன்பாகவும், அதாவது 4:30 மணி முதல் 6 மணி வரை இருக்கும். இந்த காலத்தில் சிவபெருமானையும் பார்வதி அன்னையையும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பதாகவும் பக்தர்கள் சொல்லுவாங்க. பிரதோஷ காலத்தில் அவங்களை நினைத்து வழிபாடு செய்வது நம் பாவங்களை நீக்கி நாம் கேட்டது அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவே இந்த பிரதோஷ காலம் விளங்குது. அந்த பிரதோஷ நேரத்தில் கையில் வில்வ இலையை வைத்து வழிபாடு செய்வது, வில்வ இலை அப்படிங்கிறது ரொம்பவே சிவபெருமானுக்கு உகந்த ஒரு அற்புதமான இலை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வில்வ இலையை வைத்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு செய்யப்படும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, அர்ச்சனைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, அதில் குறிப்பாக இந்த வில்வ இலையை வாங்கி கொடுப்பது, அர்ச்சனை செய்வது சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ பிரார்த்தனை முதல்ல நந்திக்கு வணக்கம் செலுத்தின பிறகு கடிகார திசை அப்படின்னு சொல்லப்படும் அந்த திசையிலேயே சென்று சண்டிகேஸ்வரை வணங்கணும். இப்போது கடிகார திசையில் திரும்பி நந்திக்கு வணக்கம் செய்து கோமுகி வரை கடிகார திசையில் தொடரவும் அப்படின்னும், பின்னர் எதிர் கடிகார திசையில் திரும்பி நந்திக்கு மீண்டும் வணக்கம் செலுத்தி சண்டிகேஸ்வரர் நோக்கி செல்லணும். அங்கிருந்து நந்தியை வழிபடாமல் கடிகார திசையில் திரும்பி கோமுகிட்ட போய் இறுதியாக அங்கிருந்து எதிர் திசை திசையில் திரும்பி ரிஷபத்திற்கு வணக்கம் செலுத்தி சண்டிகேஸ்வரர் தொடர்ந்து நந்திக்கு திரும்பி புனித காளையின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் உள்ள இடைவெளி வழியாக சிவலிங்கத்தை வணங்கணும் அப்படின்னும், இது ஒரு பிரதட்சணம், 3 முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும் அப்படின்னும், இப்படி பிரதட்சணம் செய்வதன் மூலம் வளைவை நம்ம கவனமாக கவனித்தோன்னா பிறையோட சுற்றளவுக்கு மிகவும் ஒத்ததாக இந்த பிரதட்சணம் இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சுழற்சியை சோமசூத்திர பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பிரதட்சணத்தை சனி பிரதோஷத்தன்று செய்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.